ஹாய், இப்போ வந்து நான் பார்த்தீங்கன்னா பொலிடைம் பிளாஸ்டிக் இண்டஸ்ட்ரியில் நாங்கள் நிற்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பொலித்தீன் சம்மந்தமான உங்களுக்கு ஏ டு செட் சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே அவங்களோட ஸ்டாஃபை நாங்கள் மீட் பண்ண இருக்கிறோம். அவங்க அவங்களோட கம்பெனியை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. கம்பெனி.
අපේ කම්පැනි ගැන. හායි, අපි පොලිඩයිම් ප්ලාස්ටික් ඉන්ඩස්ට්‍රීස්. දැන්ට අවුරුදු විසිහයක පොලිතින් ඉන්ඩස්ට්‍රි එකේ එක්ස්පීරියන්ස් එකක් අපිට තියෙනවා. පොලිතින් ඉන්ඩස්ට්‍රි එකේ දැවැන්තයින් විදිහට අපි කටයුතු කරනවා. අපි ඇග්‍රිකල්චර්, පැකේජින්, ප්‍රින්ටින්, අන්ප්‍රින්ටඩ් ඔක්කොම පැකේජින් දැන්ට අපි කරගෙන යනවා. අද අපි මේ ඇවිල්ලා ඉන්නේ ලංකා පැක් දෙදහස් විසිපහ. ලංකා පැක් දෙදහස් විසිපහ මේන් ස්පොන්සර් විදිහට තමයි අපි කටයුතු කරන්නේ. ඒකට මේන් රීසන් එක වෙන්නේ අපි දැන්ට අද දින සස්ටේනබල් රීසයිකල් ප්‍රොඩක්ට් එකක් ලොන්ච් කරලා තියෙනවා. ඒක මං හිතනවා පොලිසි පොලිතින් ඉන්ඩස්ට්‍රි එකේ ලොකු පෙරලියක් කරයි කියලා. මොකද රීසයිකල් ප්‍රොඩක්ට් එකක් ඒක අපිට රීයුස් කරන්න පුළුවන්. අපේ කම්පැනි එක ගැන කිව්වොත් දැනට අපේ හෙඩ් ඔෆිස් තියෙනවා Kirulapone. ඒ වගේම අඹතලේ, වත්තල, කඳාන, ඒ වගේම ඉන්දියාවලත් අපිට ෆැක්ටරි එකක් තියෙනවා. ලංකාව ඇතුලේ ගත්තොත් සේවකයන් අටසීයකට වැඩි ප්‍රමාණයකට රැකියා ලබා දීලා තියෙනවා. ඒ වගේම අපේ ප්‍රොඩක්ට් ගැන කිව්වොත් ඇග්‍රිකල්චර් සයිඩ් එකෙන් ඩ්‍රිප් ඉරිගේෂන්, ඇල්කටින්, අපි වර්ජින් රීසයිකල් ඒ ප්‍රොඩක්ට් අපි දැන්ට හඳුන්වලා දීලා තියෙනවා. පැකේජින් ගත්තොත් L D P, H D P, printed, unprinted, roll forms, bag forms, lamination ඒ අයිටම්ස් අපි දැන්ට කරනවා. ඔයගලන්ට ඕන නම් පුළුවන් මොනවා හරි ඔයගලන්ට අවශ්‍ය පැකේජින්ස් තියෙනවා නම් අපිට කියලා කරගන්න. අපිට ඕන විදියකට ප්‍රින්ට්, ග්‍රැවියෝ, ෆ්ලෙක්සෝ ඕන විදිහට කස්ටමයිස් කරලා අපිට කරන්න පුළුවන්. ඇග්‍රිකල්චර් පැත්තෙන් ගත්තොත් තවත් මල්ච් ෆිල්ම්, ශ්‍රින්ක් ෆිල්ම් ඒ වගේ දේවලුත් අපිට කරගන්න කරන්න පුළුවන්. ඔයගලන්ට පුළුවන් අපේ වෙබ්සයිට් එකට යන්න w w w dot polydime dot com website එකට ගිහිල්ලා අපිව කන්ටැක්ට් කරගන්න.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட கம்பெனியோட ஒரு வளர்ச்சி பாதை, அவங்களோட அனுபவங்கள் எல்லாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. கடந்த பல வருடங்களாக வந்து இவங்க வந்து இந்த பொலித்தீன் இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு பேர் புகழை பெற்றிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ஃபுட் சிட்டியில் அல்ல சூப்பர் மார்க்கெட்டில் வந்து இப்படியான உங்களோட ப்ராடக்டை போடணும்னா உண்மையாக வந்து பேக்கேஜிங் வந்து கொஞ்சம் நல்லபடியாக இருக்கணும். அப்போ அந்த பேக்கேஜிங் எப்படி செய்யணும், அல்லது எப்படி எக்ஸ்போர்ட் பேக்கேஜிங் நான் போகலாம், எப்படி ஃபுட் ரேட்டான பொலித்தீனை பயன்படுத்தி இப்படியான விஷயங்களை செய்யலாம், எப்படி டிசைன் பண்ணலாம், ஏ டு செட் சொல்யூஷன் உங்களுக்கு இவங்க வழங்க ரெடியாக இருக்கிறாங்க. ஆகவே இவங்களோட கம்பெனியோட இணைஞ்சிருங்க. கீழ் காணப்படுற வெப்சைட்டில் வந்து அவங்களோட டீட்டெயில்ஸ் பாருங்கள், அவங்களோட கண்டெக்ட் நம்பர் தரோம். அவை வாங்க, அவங்களோட ப்ராடக்ட் சம்மந்தமாக ப்ரீஃப்லியாக பார்க்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறது பிரசாந்த் அண்ணாவை மீட் பண்ணிருக்கிறோம் இந்த ஃபேக்ட்ரியோட. அவர் வந்து சீனியர் மார்க்கெட் எக்ஸிக்யூட்டிவ். அவரில் அவங்களோட கம்பெனியை பற்றி இன்னும் மேலதிகம் நமக்கு தகவலை வந்து நம்மளோட தமிழ் மொழியில் அவர் தருவார்.
இது நம்ம வந்து இப்போ மேனுஃபேக்சர் பண்ணுறோம் laminated barrier packaging print packaging and printing. அதில் வந்து இப்போ நம்ம வந்து ந- நிறைய F M C G and hardware and local agro industries எல்லாரும் நான் நிறைய சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம் இப்போதைக்கு. ட்ரிபிள் லெமினேட், டபுள் லெமினேட் அப்படின்னு நிறைய ஐட்டம்ஸ் கொஞ்சம் இருக்குது. இப்போ கஸ்டமர்ஸ்க்கு எது ரிக்வயர் பண்ணுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி அதை டிபெண்ட் பை சைஸ் என்ன அவங்க ரிக்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அது அது மாதிரி எங்களுக்கு பிரிண்ட் பிரிண்ட் பண்ணி பேக்கேஜ் பண்ணி கொடுக்கலாம். கிரவியோ அண்ட் ஃப்ளெக்ஸோன்ற ரெண்டு குவாலிட்டியில் பிரிண்டிங் செய்கிறோம் நாங்கள். அண்டு அதை தவிர்த்து நம்மகிட்ட இந்த இரிகேஷன் சிஸ்டம் ஒன்று செய்கிறோம். நார்மலாக நார்த் ஈஸ்ட் அந்த மாதிரி சப்டல்ஸ் ஏரியாவில் irrigation system, irrigation pipe and இந்த சிஸ்டமும் நாங்கள் செய்கிறோம். அதுக்கேற்ற பொலித்தீன்ஸ் கொடுக்குறோம். Growing polythene and cultivation bag, இப்படி பெரிய ரேஞ்ச் ஒன்று செஞ்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ உங்களுக்கு சார் ரிக்யர்மெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா
அதாவது பேக்கிங் சொல்யூஷனும் கொடுக்குறீங்க, அதே மாதிரி பேக்கிங் சொல்யூஷனும் கொடுக்குறீங்க.
எக்ரோ சொல்யூஷனும் கொடுக்குறோம். ம்
எக்ஸாம்பிள், நாங்கள் எப்படியான பவுச்சை வந்து நாங்கள் ஆர்டர்ஸ் பண்ணக்குள்ள குறைஞ்ச ஒரு மினிமம் ஒரு குவான்டிட்டி இருக்குது.
ஆ மினிமம் குவான்டிட்டி இப்போ உங்களுக்கு வந்து சைஸ் வைஸ் டிபெண்ட் ஆகும் தானே. ஸோ உங்களுக்கு வந்து மினிமம் இந்த மாதிரி இந்த மாதிரி ஆக்சுவலாக நார்மலாக இந்த சைஸில் ஒரு பவுச் நீங்கள் செய்யணும்னா மினிமம் குவான்டிட்டி ஒரு எயிட் தௌசண்ட் பீசஸில் செய்யலாம். நமக்கு நல்ல ப்ரைஸஸ், எக்ஸ்போர்ட் குவாலிட்டி உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் செஞ்சு தரலாம்.
ஓகே,
இந்த மாதிரி பவுச்சஸ் இதில் சிப்லாக் இருக்குது, சென்டர் சீல் இருக்குது.
என்ன சீல்?
இப்போ நார்மலாக நீங்கள் பார்த்துருப்பீங்க தானே, வட்டவலை டீ அந்த மாதிரி பேக்கேஜ் எல்லாம் இருக்குது.
ம் ஆமாம் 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 சென்டர் சீல் right.
அந்த மாதிரி package, centre seal packets and four sides அப்படின்னு செஞ்சுட்டு போயிட்டு இருக்கோம்.
ஆகவே பார்த்தீங்கன்னா உண்மையில் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அது உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் இருக்குமா இருந்தால், நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரி செய்வீங்களா இருந்தால் உங்களுக்கு தேவையான பொலித்தீன் சம்மந்தப்பட்ட எல்லா சர்வீஸையும் வந்து இவங்கள்ட்ட இருந்து பெற்றுக்கொள்ளலாம்.
பெற்றுக்கொள்ளலாம்.
ஆகவே thank you thank you Anna, thank you உங்களோட சர்வீஸ் எங்களுக்கு தந்தது.
okay.
Thank you.